இந்த காட்சியை பாருங்கள் ஒரு நிமிஷம். இந்த காட்சியை பார்ப்பதற்கு முன்பு உங்கள் மனசை வந்து திடப்படுத்திக்கங்க. பார்த்தீங்களா? ஒரு பேருந்தில் பயணம் செய்கிற ஒரு தம்பதியர் அந்த சடன் பிரேக் போட்ட உடனே, அதாவது அந்த வாகனம், அந்த பஸ் வந்து பார்த்திங்கன்னா அந்த பேருந்து வந்து ஒரு விபத்து உள்ளாகிருது. விபத்து உள்ளாகினோடனே முன்னாடி சீட்டில் உள்ள தன்னுடைய குழந்தை வந்து ரோட்டுக்கு போயிடுதுங்க. உண்மையிலேயே ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. தயவு செய்து விமான அதாவது தயவு செய்து நீங்கள் பேருந்தில் பயணம் செய்யும் பொழுது குழந்தை வச்சுருக்கீங்களா, முன்னாடி சீட்டில் உட்காராதீங்க. சென்டரில் போய் உட்காருங்க, இல்லை நடுவில் போய் உட்காருங்க. தயவு செய்து முன்னாடியோ இல்லை பின்னாடியோ தயவு செய்து உட்காந்துடாதீங்க. குழந்தை வச்சுக்கிறவங்க இதை வந்து பார்த்துட்டு தெரிஞ்சுக்கோங்க. எத்தனையோ பேர் இந்த மாதிரி வந்து அசால்ட்டாக கொண்டு போகிறாங்க, என்ன நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு. இந்த மாதிரி திடீர்னு விபத்து நடக்கும். அதன் பிறகு ஒரு உயிர் போச்சுன்னா திரும்ப வரவே வராதுங்க. ஒவ்வொரு குழந்தையும் நம்மளுடைய அமானித பொருள், அதாவது அதை பாதுகாத்து வளர்க்குறது நம்மளுடைய கடமை. உண்மையிலேயே ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு.